பாக்யலட்சுமி சீரியலில் இப்போ ஒரு பக்கம் கோபி சரி பாக்யா கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு போகிறாரு. பாக்யா கிட்ட போன உடனே அம்மா அந்த மாதிரி உங்கள் அம்மா வந்து தூங்குறாங்க, செழியன் வந்து வேலைக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாமே வரிசையாக சொன்ன உடனே, இல்லை நான் ஒன்று தான் பார்க்க வந்தேன் பாக்யா அப்படின்னு கோபி சொல்கிறாரு. என்ன பார்க்க வந்தீங்களா, எதுக்கு அப்படின்னோடனே, ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்க பாக்யா, இந்த மாதிரி உன்னோட ஹோட்டல்லாம் வந்து நீ எழுதி கொடுத்துட்ட, அப்போவே நாங்கள் வந்து சுதாரிச்சிருக்கணும், எல்லாமே தப்பு தப்பாக நடந்துடுச்சு, நானும் காரணமாயிட்டேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், திரும்பவும் என்னால் ஈஸியாக பழைய நிலைமை நிலைமைக்கு வந்து வர முடியும் அப்படின்னு பாக்யா சொல்லும்போது, இதான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாக்யா அப்படின்னோடனே, இதான் பேசணும்னு சொன்னீங்களா அப்படின்னு பாக்யா கேட்குறாங்க. இல்லை இல்லை, இனியா இந்த மாதிரி நேற்று ஃபோன் பண்ணி பேசணும்னு சொன்னா, அதனால் இனியாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன், இனியா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினா அப்படின்னோடனே, என்னாச்சு விஷயத்தை சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாக்யா. இல்லை அம்மா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு வேறு சொல்லியிருக்கா, அவள்கிட்ட நீ எதுவுமே இதை பற்றி நீ ஃபோன் பண்ணி கேட்காத அப்படின்னு சொல்லும்போது, சரி கேட்கல சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யா. இல்லை இந்த மாதிரி நிதிஷையும் இனியாவையும் வச்சு மாப்பிள்ளை வந்து ரொம்ப இதாக பேசுகிறாங்கண்ணா, தப்பு தப்பாக பேசுகிறாங்களா, அதே மாதிரி அவங்க வீட்டில் இருக்கவங்களும் ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்களா அப்படின்னு. ஒரு மாதிரினா என்ன அப்படின்னா, இனியாவை ரொம்ப பேசுகிறது, திட்டுறது, எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்கிறது, இப்படி வந்து நடந்துக்கிறாங்களா, இனியா என்கிட்ட சொல்லி அழுதா, இந்த கல்யாணம் பண்ணதே தப்பு, ஏன்டாடி எனக்கு பண்ணி வச்சிங்கன்னு வந்து கேட்குறா, எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, எவ்வளோ நீ சொன்ன, உன் பேச்சை நாங்கள் கேட்டிருக்கலாம், தப்பு பண்ணியாச்சு, நானும் என் அம்மாவும் சேர்ந்து ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு எப்பயாவது கோபி சொல்கிறாரு அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லி பாக்யாட்டா கண்ணெல்லாம் கலங்குது கோபிக்கு. ஸோ பாக்யா இப்போ அழறாங்க, ஐயோ என்ன பண்ணுறது, இதனால தான் அன்னைக்கு இனியா அழுகிற மாதிரிலாம் எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி துடிச்சு போகிறாங்க. பாக்யா கவலைப்படாத, நம்ம சேர்ந்து சமாளிப்போம், விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்கிறாரு. நான் போயிட்டு ஈவினிங் போய் நான் சம்மந்தியை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கோபி சொன்னாலும், இல்லை இல்லை நானும் வருவேன் கூடவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி போகலாம் சாயந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி போயிடுறாரு. இந்த பக்கம் வந்து இனியாவை எப்பவும் போல் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க அந்த ஃபேமிலியில். ஒன்றை போய் பொண்ணே இல்லைன்னு சொல்லி கட்டிட்டு வந்தோம் பார்த்தியா, எவ்வளோ கோடீஸ்வரங்க என் பையனுக்கு வந்து பொண்ணு தரேன்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க, பட் நாங்கள் தான் வந்து கேட்கல, உங்கள் வீட்டில் வந்து விழுந்தோம், நீனா அது ஒழுங்காக இருப்பேன்னு பார்த்தா நீனும் இந்த லட்சணத்தில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்திரலேகா பேசுகிறாங்க இனியாவை ஓவரா. அதுக்கு இனியா வந்து சடார்னு பதில் சொல்கிறாங்க, நான் ஒன்றும் உங்கள் பையனை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல, உங்கள் பையன் தான் ஆசைப்பட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, புரியுதா, உங்கள் பையன்கிட்ட கேட்டுக்கோங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்னு. என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற, நானும் தான் கல்யாணம் பண்ணி வந்தேன், எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா வீட்டுக்கா நான் போகிறேன் அப்படின்னு சந்திரலேகா கேட்குறாங்க. ஸோ அம்மா வீட்டுக்கு தானே போனேன், வேற எங்கேயும் போகலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்குறான். ஓ உனக்கு வேற எங்கேயாவது போகணும், யாரையாவது பார்க்கணும்னு வேறு ஐடியா இருக்கோ அப்படின்னு சொல்லி நிதிஷ் பேச, நிதிஷ் நீ வாய் மூடு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரலேகா. இல்லைம்மா இவளை எப்படி விட்டால் சரி வராது வா அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போகிறான் இனியா. இங்கே பாரு எங்கள் அம்மா அப்பா முன்னாடி ஓவராக பேசுறது முதல்ல நிப்பாட்டு அப்படின்னோடனே, எனக்கு கிளாஸ் எடுக்கிறது இருக்கட்டும், முதல்ல ஏன் முன்னாடி அவங்கள எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ எனக்கு வந்து கிளாஸ் எடு அப்படின்னு இனியா சடார்னு பேசிடுறாங்க. பேசிட்டு இனியா விறுவிறுன்னு போயிடுறாங்க. தலையிலே அடிச்சுக்கிறாரு ஒரு பக்கம் நிதிஷ். ஸோ அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, இப்போ கோபி அண்ட் பாக்யா ரெண்டு பேரும் சுதாகர் வந்து பார்க்கறதுக்கு வராங்க இல்லையா, என்ன எதுக்காக வராங்க அப்படின்னு கேட்கும்போது தெரியல, இனியாவை பற்றி ஏதோ பேசுறதுக்கு வருவாங்க போல இருக்கு அப்படின்னு, நான் பேசிக்கிறேன்ப்பா அப்படின்னு, ஏய் நீ எதுவும் கோவப்படாத நான் பேசுகிறேன் அப்படின்றாரு சுதாகர். இப்போ கோபியும் பாக்யா வந்து உட்காந்தாச்சு. என்ன விஷயம், எதை பற்றி பேசணும் அப்படின்னு, அன்றைக்கி தான் எல்லாமே கிளியராக பேசியாச்சு சம்மந்தி அப்படின்னு சுதாகர் ஒன்றும் தெரியாத மாதிரி பேசும்போது, இல்லை இல்லை இனியாவை பற்றி பேசணும், ஏன் இனியாக்கு என்ன அப்படின்னோடனே, இனியா இந்த இந்த வீட்டில் கஷ்டப்படுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு. ஏன் இனியா நல்லா தானே இருக்கா, உங்ககிட்ட எதுவும் எதுவும் சொன்னாலா அப்படின்னு உடனே, இருங்கப்பா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு இப்போ தான் ரியல் ஃபேஸை காட்டுறாரு நிதிஷ். ஸோ நிதிஷ் வந்து சொல்கிறாரு, இனியா சரியில்லை, இனியாவும் இந்த மாதிரி ஆகாஷும் உங்கள் ஹோட்டலில் கூத்தடிக்கிறத நான் கண்ணால் பார்த்தேனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன் பொண்ணு தப்பு பண்ண மாட்டா அப்படின்னு, என்ன பண்ண மாட்டா, நானே அன்றைக்கி தான் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு, இன்னொரு தடவை என் பொண்ணை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன், ஹோட்டல் விஷயத்தில் நான் பொறுமையாக அமைதியாக இருந்துட்டேன், என்னோட பொண்ணோட வாழ்க்கை அப்படிங்கிறப்ப நான் சும்மா விட மாட்டேன்னு முறைக்கிறாங்க. ஸோ சுதாகர் வந்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி தெரியுது. இல்லை இல்லை இன்னுமே இனியா இங்கே ஒழுங்காக இருப்பா அப்படின்னோடனே, அது மட்டும் ப பத்தாது எனக்கு இனியா வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. ஏன் வேலைக்கு போகணும், அன்றைக்கி தான் நான் சம்மந்திக்கிட்டே நான் இதை பற்றி பேசிட்டேனே இனியா வேலைக்கு போகிறத பற்றி அப்படின்னு சுதாகர் சொல்ல, இல்லை இல்லை எனக்கு வேலைக்கு போகணும் இனியா, அதுக்காக காசுக்காக இல்லாட்டியும் அவள் வந்து போகணும்னு நினைக்கிறா அப்படின்னு உடனே அதை அப்புறம் பேசிக்கலாம், இப்போ எதுவும் பேச வேண்டாம் கோபி, பேசாமல் பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு கோபி பேசாமல் இருக்க சொல்கிறாரு பாக்யாவை. பாக்யாவுக்கு பயங்கர கோவமாக வருது. சரி பேசிக்கலாம், இனியா இந்த மாதிரி இனிமேல் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ண மாட்டா, இனியாவை நாங்கள் பார்த்துக்குறோம், நிதிஷ் நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷை வந்து ஒரு பக்கம் அடக்கி வைக்கிறாரு சுதாகர். ஸோ இதனால் கோபியும் பாக்யாவும் கிளம்பி போயாச்சு. இப்போ பாக்யா வீட்டுக்கு போயிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க கோபியை. எதுக்காக என்னை பேச விடாமல் அங்கே வாய் அடைச்சிங்க, கொஞ்சம் சொல்லுங்கள், எதுக்காக என் பொண்ணோட வாழ்க்கை அப்படின்னா நான் பேசாமல் யார் பேசுறது அப்படின்னு ஒரு பக்கம் கத்துறாங்க பாக்யா. ஸோ இந்த பிரச்சனை இதோடையே போகாது. ஸோ அடுத்தடுத்து என்ன வரும் அப்படின்னா, இன்னுமே நிதிஷை பற்றி எல்லா விஷயமும் தெரிய வரும். இனிமேல் அங்கே இருக்கவே முடியாதுன்னு பெரிய கும்பிடு போட்டுட்டு இனியா வந்து கிளம்பி வந்துருவாங்க. ஸோ இந்த சீக்வன்ஸ் எல்லாம் தான் அடுத்தது வரப்போகுது. அடுத்ததாக பாக்யா வேணா நானே உன்னை பார்த்துக்கிறேன்னு வர போகிறாங்க. திரும்பவுமே நியூஸ் ரிப்போர்ட்டராக வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க இனியா. ஸோ சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. அடுத்ததாக வந்து சூப்பராக கலெக்டர் ஆகி நிற்க போகிறாரு நம்ம ஆகாஷ். ஸோ திரும்பவுமே ஆகாஷும் இனியாவும் சேர்கிறதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதோட இந்த சீரியலை முடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.